السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ் என்ற நூலை. இந்த நூலில் கடந்த வாரங்களாக நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் நான்கு எழுத்துக்கள் கொண்ட ஃபேல்களை பார்த்து வருகிறோம். அதில் நான்கு எழுத்துகள் கொண்ட ஃபேல்களில் கூடுதலான எழுத்துகள் சேர்ந்து வரக்கூடிய அந்நவ்உ தானி, இரண்டாவது வகையை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்நவ்உ தானி, இரண்டாவது வகை, ஃபெஅலுன் வினைச்சொல், கான மாதீஹி அதனுடைய மாதி இறந்த கால வினைச்சொல்லானது அலா சித்தத்தி அஹ்ருஃபின், அலா சித்தத்தி அஹ்ருஃபின், சித்தத்தி இந்த முதாஃபில் வந்து தன்வீன் வராது, இது அச்சுப்பிழை. அலா சித்தத்தி அஹ்ருஃபின், ஆறு எழுத்துகளின் மீது அதனுடைய மாதி இருக்கும். வஸ்ஸாயிது ஃபீஹி, அதிலே அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்து ஹர்ஃபானி, இரண்டு எழுத்துகளாகும். லஹு வஸ்னான், அதற்கு இரண்டு வசன்கள், அதாவது பாபான், இரண்டு பாபுகள், ஃபார்முலாக்கள் இருக்கின்றன. அல் அவ்வல், முதலாவது வஸ்னு if an லல, வஸ்னு if an லல என்ற வசனாகும். அஸ்ஸாயிது ஃபீஹி அல் ஹம்சத்து ஃபில் அவ்வல், இதில் if an லல என்ற இந்த ஃபஅலில் அஸ்ஸாயிது அதிகமாக வந்துள்ள எழுத்தானது அல் ஹம்சத்து ஃபில் அவ்வல், துவக்கத்தில் ஹம்சாவாகும். துவக்கத்தில் ஹம்சா அதிகமாக கூடுதலாக வந்திருக்கிறது. வன்னூனு பைனல் ஐனி வல்லாமில் ஊலா, வன்னூனு பைனல் ஐனி வல்லாமில் ஊலா, முதலாவது லாமுக்கு முன்பாக நூன் அதிகமாக வந்துள்ளது. பைனல் ஐனி, ஐன் கலிமாவிற்கும் வல்லாமில் ஊலா, இந்த முதல் லாமுக்கும் இடையில் நூன் அதிகமாக வந்துள்ளது. புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
யுகாலு லஹு, அதற்கு சொல்லப்படும் பாபல் இஃப்இன்லால், பாபல் அல் இஃப்இன்லால் என்று சொல்லப்படும். நஹ்வு உதாரணமாக அல் இஹ்ரின்ஜாம். இதெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வகைகளாகும். இதனுடைய அடிக்குறிப்பில் இந்த ஃபேலுக்கான அர்த்தங்களை கொடுக்குறாங்க. ஹாதல் பாபு, இந்த பாப், இந்த ஃபார்முலா லில் முதாவஅத்தி மஅல் முபாலகா, மிகைப்படுத்தி ஒரு செயலை தொடர்ந்து நடைபெறக்கூடிய செயலுக்காக வருகிறது. ஒரு செயல், அந்த செயலை தொடர்ந்து நடைபெறக்கூடிய இன்னொரு செயலுக்காக இந்த பாபு வரக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக ஹர்ஜம்துல் இப்ல ஐ ஜமஅதுஹா, ஒட்டகங்களை நான் ஹர்ஜம்து ஒன்று சேர்த்தேன். ஃபஹ்ரஞ்சம தாலிகல் இப்லு, இந்த ஒட்டகங்கள் ஒன்று சேர்ந்தது, ஒன்று சேர்த்தேன், அவைகள் என்ன செய்தன? ஒன்று சேர்ந்தன. இஹ்ரஞ்சம ஃபஹ்ரஞ்சம ஐ அதாவது ஃபஜ்தமஅத் பிகஸ்ரத்தின் வஸ்திஹாமின், அப்படியே அதிகமாக இஸ்திஹாம் அப்படின்னா நெருக்கடி, நெருக்கடியுடன் அவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்தன என்ற அர்த்தமாகும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வலி, துவக்கத்தில் ஹம்சா அதிகமாக வருவதும், வன்னூனி பைனல் ஐனி வல்லாமி ஃபி மாதி ருபாஇ, ருபாயியுடைய மாதியில் ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில் நூன் அதிகமாக வருவதாகும். இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வருகிறது. பாருங்கள், தஸ்ரீஃபுஹு இந்த பாபினுடைய சர்ஃப் அல் மஅரூஃப் செய்வினை. இஹ்ரஞ்சம யஹ்ரஞ்சிமு யஹ்ரஞ்சிமு இஹ்ரின்ஜாமன் ஃபஹுவ முஹ்ரஞ்சிமுன், ஒன்று சேர்ந்தது, ஒன்று சேரும், ஒன்று சேர்தல், ஒன்று சேரக்கூடியது. இஹ்ரஞ்சம என்ன அர்த்தம்? ஒன்று சேர்ந்தது, ஒன்று கூடியது.
மஜ்ஹூல் இல்லை, இதற்கு மஜ்ஹூல் கிடையாது. அல் அம்ர் கட்டளை, இஹ்ரன்ஜிம் ஒன்று சேர், லியஹ்ரன்ஜிம் அது ஒன்று சேரட்டும். வன்னஹ்யு விலக்கல், லா தஹ்ரன்ஜிம் நீ ஒன்று சேர வேண்டாம், லா யஹ்ரன்ஜிம் அது ஒன்று சேர வேண்டாம் என்று அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வத்தானி நான்கு எழுத்துகளில் அதிகமாக வரக்கூடிய, நான்கு எழுத்துக்கள் கொண்ட ஃபெயல்களில் அதிகப்படியான எழுத்துக்கள் வரக்கூடிய வகையில், இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய வகையில் இரண்டாவது வகை வஸ்னு இஃப் அலல்ல. வஸ்னு இஃப் அலல்ல அஸ்ஸாயிது ஃபீஹி அல் ஹம்சத்து ஃபில் அவ்வல். இதில் அதிகமாக வந்துள்ள எழுத்து துவக்கத்தில் ஹம்சாவாகும். துவக்கத்தில் ஹம்சா அதிகமாக வந்துள்ளது. வஹர்ஃபுன் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிரி. கடைசியில லாம் ஃபஅலுடைய லாம் கலிமாவின் அதே இனத்தில் இன்னொரு லாம், இன்னொரு எழுத்து அதிகமாக வருவதாகும். யுகாலு லஹு, இந்த ஃபஅலுக்கு பாபல் இஃப் இலால், இஃப் இலால் என்று இந்த பாபுக்கு பெயர் சொல்லப்படும். பாபல் இஃப் இலால் நஹ்வு அல் இக்ஷிரார் என்று சொல்லப்படும். தஸ்ரீஃபுஹு, இதனுடைய சர்ஃப் என்ன? அல் இஃப் இலால் இக்ஷிரார், சரிங்களா? இஃப் இல் லால் என்று வரும். இக்ஷிரார். தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப், அதுக்கு முன்பாக இதற்கான அர்த்தம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஹாதல் பாபு லாசிமுன் மஅல் முபாலகத்தி. இந்த பாபு லாசிமான அர்த்தத்தை கொண்டுள்ள ஃபார்முலாவாகும். மஅல் முபாலகா மிகைப்படுத்தி சொல்வதுடன். முபாலகா அப்படின்னு என்ன அர்த்தம்? மிகைப்படுத்தி சொல்வதுடன் லாசிமான அர்த்தத்தை கொண்டுள்ள பாபாகும். யுகாலு கஷ்அர ஷஅரு, கஷ்அர ஷஅரு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதா காம வன்தஸப மின் ஃபஸஇன் அவு பர்தின், பயத்தினால் அல்லது குளிரினால் முடி எழுந்து நிற்கும் போது இந்த ஃபெஅல் பயன்படுத்தப்படும். கஷ்அர ஷஅரு அப்படின்னு என்ன அர்த்தம்? முடி சிலிர்த்தது, முடி சிலிர்த்தது. யுகாலு யக்ஷஅர்ர அஷ்ஷஅரு, யக்ஷஅர்ர அஷ்ஷஅரு அப்படின்னு சொல்லப்படும். இதுக்கு என்ன அர்த்தம்? இதா காம வன்தஸப விசியாதத்தின், ரொம்ப அதிகமாக முடி சிலிர்த்து எழுந்து நிற்குமையானால் அப்போது யக்ஷஅர்ர அஷ்ஷஅரு என்று சொல்லப்படும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், துவக்கத்தில் ஹம்சா அதிகமாக வருவதும், வஹர்ஃபும் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிரி ஃபி மாதி ருபாஇ, ருபாஇயுடைய மாதியில் கடைசியில் அந்த ஃபெஅலுடைய லாம் கலிமாவின் அதே ஜின்சில் அதே லாமை அதிகமாக கொண்டு வருவதுதான் இந்த பாபினுடைய அடையாளமாகும். தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅலூம் செய்வினை, யக்ஷஅர்ர யக்ஷஇரு யக்ஷிராரன் ஃபஹுவ முக்ஷஇருன், முடி சிலிர்த்தது, முடி சிலிர்க்கும், முடி சிலிர்த்தல், சிலிர்க்கக்கூடியது முடி. மஜ்ஹூல் கிடையாது, ஏன்னா லாசிம்ல என்ன வராது? செயற்பாட்டு வினை வராது.
இக்ஷரார் தான் வந்து இதுவா? என்ன சார்?
இக்ஷஅர்ர முடி சிலிர்த்தது, அதிகமாக சிலிர்த்தது. ரோமம். சூரா, இந்த வார்த்தை அப்படியே சூரத்து ஜுமர்ல ஆயா நம்பர் 23ல இடம்பெறுகிறது. அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீதி கிதாப முத்தஷாபிஹா மசானிய தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும். இந்த வேதம், இந்த வேதத்தினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் கூறும்போது தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், இந்த வேதத்தினுடைய வசனங்களை கேட்கும்போது தங்களுடைய ரப்பை பயப்படக்கூடியவர்களின் அந்த ஜுலூத் தோள்கள், அந்த தோள்களில் இருக்கக்கூடிய ரோமங்கள் என்ன செய்யும்? அப்படியே சிலிர்த்து விடும் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இதுதான் இதனுடைய அர்த்தம்.
முடி சிலிர்த்தது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இக்ஷஇர் இக்ஷஇர்ர லியக்ஷஇர்ர லா தக்ஷஇர்ர லா யக்ஷஇர்ர. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதனுடைய கடைசியாக நாம இந்த இதுவரைக்கும் படித்த பாடங்களை பற்றியான ஒரு சிறிய நினைவூட்டலை இந்த பக்கத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். الفعل باعتبار أحرفه الأصلية, அசலான ஃபேலுடைய எழுத்துக்களை கவனித்து ஃபேலாகிறது இரண்டு வகையாக பிரிகிறது. சுலாசியு மூன்று எழுத்துகள் கொண்டது என்றும், ருபாஇயு நான்கு எழுத்துகள் கொண்டது என்றும் இரண்டு வகைகளாக பிரிகின்றன. வஹுவ பிஇஅ்திபாரி அதமில் ஹர்ஃபி ஸாயிதி ஃபீஹி வ உஜூதிஹி, அதிகப்படியான எழுத்து இல்லாததை கவனித்தும் அதிகப்படியான எழுத்துக்கள் இருப்பதை கவனித்தும் இரண்டு வகையாக மூன்று எழுத்துக்கள் கொண்ட ஃபெஅல் பிரிகிறது. அல் முஜர்ரத் மூன்று எழுத்துக்கள் மட்டும் கொண்டுள்ள ஃபெஅல் என்ற ஒரு வகையும், அல் மசீது ஃபீஹி மூன்று எழுத்துக்களை விட அதிகமான எழுத்துக்கள் வரக்கூடிய ஃபெஅல்கள் என்றும் இரண்டு வகையாக சுலாசி பிரிகிறது. இதில் அல் முஜர்ரத் வஹுவ பிஇஅ்திபாரில் இஸ்திஅமால் பயன்பாட்டை கவனித்து அல் முத்தரிது என்றும் அஷாது என்றும் இரண்டு வகையாக பிரிகிறது. அல் முத்தரிது அதிகமான பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து பாபுகளை நாம் ஆரம்பமாக படித்தோம். ஃபஅல எஃப்உலு, ஃபஅல எஃப்இலு, ஃபஅல எஃப்அலு, ஃபஇல எஃப்அலு, ஃபஉல எஃப்உலு. அஷாது மூன்று எழுத்துக்கள் மட்டும் வரக்கூடிய பயன்பாட்டில் குறைவாக இருக்கக்கூடிய ஃபஅல்களில் மூன்று பாபுகள் படித்தோம். ஃபஇல எஃப்இலு, ஃபஇல எஃப்உலு, ஃபஉல எஃப்அலு. அடுத்து அல் மசீது ஃபீஹி மூன்று எழுத்துகளிலிருந்து ஒரு எழுத்து அல்லது இரண்டு எழுத்துகள் அல்லது மூன்று எழுத்துகள் அதிகமாக வரக்கூடிய ஃபஅல்கள்.
وهو باعتبار عدد الحرف الزائد فيه, அந்த ஃபஅலில் அதிகமான எழுத்துக்கள் வருவதை கவனித்து எண்ணிக்கையின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிகிறது. மாதீஹி அர்பஅத்து அஹ்ருஃபின் பிசியாதத்தி ஹர்ஃபின் வாஹிதி, ஒரே ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வருவதன் மூலமாக நான்கு எழுத்துகள் கொண்ட மாதியான வினைச்சொல். இதுல மூன்று வசன்கள் இருக்கின்றன. அஃஅல இஃப்ஆலுன், ஃபஅல தஃஈலுன், ஃபஅல முஃபாஅலத்துன். அஃஅலுடைய மஸ்தர் என்ன? அக்ரம யுக்ரிமு இக்ராமன். அஃஅல யுஃஇலு இஃஆலன் அல்லது இஃஆலுன். சரிங்களா? அதுதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அஃஅல அதனுடைய மஸ்தர் இஃஆலுன், ஃபஅல அதனுடைய மஸ்தர் தஃஈலுன்.
இதுக்கு முன்னாடி படிச்ச அந்த இக்ஷிஅரார் அதுதான் மஸ்தரா?
இக்ஷஅர்ர என்பது மஸ்தர் இல்லை, அது மாதியான ஃபஅல்.
இக்ஷிஅரார்னு வந்தது.
அதான் மஸ்தர். ஃபஅல உடைய மஸ்தர் என்னது? முஃபாஅலத்துன். சரிங்களா? இதனுடைய உதாரணங்கள்லாம் முன்னாலே படிச்சிட்டோம் பாடத்துல. அடுத்து ஐந்து எழுத்துக்கள் கொண்ட மாதியான ஃபஅல்கள். இதுல வந்து மூன்று எழுத்திலிருந்து இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வந்துள்ளன. இதுல ஐந்து பாபுகள் இருக்குது. அல் வசன், அல் பாப். தஃஅல தஃஅஉலுன். தஃஅல அதனுடைய மஸ்தர் என்ன? தஃஅஉலுன். தஃஅல தஃபாஉலுன். இஃப்தஅல இஃப்திஆலுன். இன்ஃபஅல இன்ஃபிஆலுன். இஃப்அல்ல இஃப்இலாலுன். அடுத்து மாதி ஆறு எழுத்துகள் கொண்ட வினை சொற்கள். இதுல பிசியாதத்தி சலாத்தத்தி அஹ்ரூஃபின் மூன்று எழுத்துகள் அதிகமாக வந்துள்ளது. அதுல நான்கு பாபுகளை நாம் படித்தோம். இஸ்தஃஅல இஸ்தக்ஃபர பாமன்னிப்பு தேடினான். கஃபர் அதனுடைய சுலாசி முஜர்ரத் எப்படி இருக்கும்? கஃபர மன்னித்தான். அதுல இஸ்தஃஅல இஸ்தக்ஃபரன்னு என்ன அர்த்தம்? பாமன்னிப்பு தேடினான் என்ற அர்த்தமாகும். கடந்த வகுப்புகளை நாம படித்திருக்கின்றோம். இஸ்தஃஅல அதனுடைய மஸ்தர் இஸ்திஃஆலுன். இஃப் அவ்அல அதனுடைய மஸ்தர் இஃப்இஆலுன். இஃப் ஆல அதனுடைய மஸ்தர் இஃப்இலாலுன். இஃப் அவ்வல அதனுடைய மஸ்தர் இஃப் இவ்வாலுன் என்பதாகும்.
அடுத்ததாக ருபாஇ, நான்கு எழுத்துகள் கொண்ட வினைச்சொல். وهو باعتبار عدم الحرف الزائد فيه ووجوده. அதிகப்படியான எழுத்துக்கள், அதிகப்படியாக எழுத்துக்கள் வருவதை அடிப்படையாக கொண்டு, அதிகப்படியாக வரும் எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு அல் மசீது ஃபீஹி என்றும், அது மன்னிக்கணும், வஹுவ பிஇஅ்திபாரி அதமில் ஹர்ஃபி ஸாயிதி ஃபீஹி, நான்கு எழுத்துக்களில் அதிகப்படியான எழுத்து இல்லாததை கவனித்து அல் முஜர்ரத் என்றும், வவுஜூதிஹி அதிகப்படியான எழுத்துக்கள் இருப்பதை கவனித்து அல் மசீது ஃபீஹி என்றும் இரண்டு வகையாக ருபாஇ பிரிகிறது. அதில் முஜர்ரதுல ஒரே ஒரு பாப நாம படித்தோம். ஃபஅலல, ஃபஅலல, தஹ்ரஜ, ஃபஅலலதன் வ ஃபிஅலாலன். சரிங்களா? இது முஜர்ரத். மசீது ஃபீஹில மூன்று பாபுகள் படித்தோம். இன்றைய வகுப்புல ரெண்டு பாபு படிச்சிருக்கிறோம். அதுல முதல் பாபு என்னன்னு சொன்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய பாப் வசன். தஃபஅலல, ததஹ்ரஜ, தஃபஅலுலுன். இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய, அதாவது மொத்தம் 6 எழுத்துக்கள் இருக்கும் மாதியில் அதிகப்படியாக வந்திருக்கக்கூடியது 2 எழுத்துக்களாகும். இன்றைய வகுப்பில் நாம் படித்த வசன். If அன்லல, if இல்லாலுன், if அலல்ல, if இல்லாலுன் என்பதாகும். அல் முலாஹதா குறிப்பு என்னன்னு சொன்னா, ஹாதிஹில் அப்வாபுல் அர்பஅத்து வல் இஷ்ரூன அப்வாபு உசூலின். இந்த 24 பாபுகளும் அடிப்படையான பாபுகளாகும். இதுக்கு அடுத்த பாபுகள் வந்து அல் அப்வாபுல் ஃபுரூ இருக்கிறது. அதுக்கடுத்து அல் முல்ஹகாத் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இவற்றையெல்லாம் அடுத்தடுத்த வகுப்புகளில் நாம் பார்ப்போம். சிறிய இடைவெளிக்கு பிறகு துருசுல் லுகத்துல் அரபியா என்ற பாடநூலை நாம் படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நேரம் இருந்தால் இந்த அட்டவணையை பார்த்து இதுவரைக்கும் படித்த ஃபேலுகளை எழுதுங்கள், எழுதி பாருங்கள், அதை மனப்பாடம் செய்யுங்கள். அதே போல இதில் இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு ஃபேலுகளை வைத்து மீசானில் படித்த அந்த 14 அமைப்புகளிலும் சர்ஃப் செய்து பாருங்கள். இந்த மாதிரி சர்ஃப் செய்து எழுதி பயிற்சிகள் செய்யும் போது இந்த பாடங்கள் எல்லாம் மனதில் நன்கு பதியும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.